விதயனைத்தும் விருட்சமே என்ற குழுமம் நாமும் மாணவர்களுக்குரிய கற்றல் உபகரணங்களை வழங்குவதற்காக இங்கே கூடியுள்ளோம். அந்த வகையில் முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு. தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக தொடர்ந்து மங்கள விளக்கு மாணவிக்கு நன்றியை கூறிக்கொண்டு என்ற பணத்தை தேவையுடைய மாணவர்களுக்கு வழங்குவதற்காக அந்த நிதியை திரட்டி ஒவ்வொரு தேவையுடைய மாணவர்களுக்கு அந்த அதிர்ஷ்ட அவசியத்தை டிக்கெட்டினூடாக வருகின்ற பணத்தினை அந்த மாணவர்களுக்காக மாணவர்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். அது மட்டுமல்லாது கடந்த காலங்களில் செய்வதற்கு கூட இந்த பிரதேச சபை எங்களுக்கு பெரிய அளவிலே துணையாக இருக்கின்றது. உங்களோட கற்றல்ல வளர்ச்சியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். வந்து நேற்றும் கூட உங்களுக்கு எல்லாம் இண்டிவிஜுவலாக நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் கூட நாங்கள் ஃபோன் பண்ணி கதைச்சு தான் உங்களுக்கு படிப்புக்கு என்ன தடையாக இருந்து வெறுமனே வந்து இந்த பொருளை தந்துட்டு போகிறது மட்டுமில்லை, எங்களோட சமூகத்தை முன்னேற்றத்துக்கு எங்களுக்கு இருக்கிற இப்போ இருக்கிற ஆயுதம் கல்வி மட்டும்தான். எனவே வந்து இந்த கல்விக்கு
உபகரணங்கள் வழங்குகின்ற நிகழ்வை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற விதயனைத்தும் விருட்சம் நிறுவனத்தினுடைய அமைப்பினுடைய தலைவர் அவர்களே, இந்த விதயனைத்தும் விருட்சம் முல்லைத்தீவு மாவட்ட இணைப்பாளரும் ஊடகவியலாளருமாகிய திருவாளர் தவசீலன் அவர்களே, மற்றும் எங்களுடைய துணுக்காய் பிரதேச செயலாளர் சிறுவர் உரிமைகள் மேம்பாட்டு உத்தியோகத்தர் திருவாளர் நேருந்தன் அவர்களே, மற்றும் ஊடகவியலாளர் நிசாந்த் அவர்களே, மற்றும் விதயனைத்தும் விருட்சம் அமைப்பினுடைய அங்கத்தவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். உண்மையிலேயே இந்த நிகழ்வினுடைய தலைவர் குறிப்பிட்டது போன்று எங்களுடைய சொத்தாக இருக்கின்றது கல்வி. அதாவது கல்வி எங்களுடைய மூலதனம் என்று உங்களுக்கு இந்த பாடல் கேட்டிருப்பீங்கள். எங்களுடைய சொத்தாக இன்றைக்கு இருக்கின்றது இந்த கல்வி தான். இந்த கல்விக்காக நாங்கள் அந்த பருவத்திலே பல தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கும். அந்த கல்வியை குழப்புவதற்கு பல தீய சக்திகள் எங்களை பல்வேறு வழிகளிலே அணுகுவார்கள். அதையெல்லாம் நாங்கள் எதிர்கொண்டு நாங்கள் இந்த கல்வியிலே முன்னேற வேண்டும். நான் இருக்கிற பொருளாதார பிரச்சனைகள் இந்த டிக்கெட்டுகளை கொண்டு நாங்கள் வீடு வீடாக அல்லது ஆக்களில் விற்கிறதுன்றது ஒரு சாதாரண விடயம் அல்ல. இப்போ அப்படியான டிக்கெட்டுகளை மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் தங்களோட சொந்த நிதியை, சொந்த பெட்ரோல் காசு செலவழித்து தங்களை கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த டிக்கெட்டுகளை விற்று அதன் மூலம் திரட்டிய நிதி மூலம் தான் உங்களுக்கு உதவி செய்தார்கள். அதே போன்று பல தனவந்தர்கள் மூலமாகவும் அவர்கள் பல நிதிகளை பெற்று சரியான இதுகளை செய்தார்கள். உண்மையில் இந்த 24 மாணவர்களும் சரியான முறையில் ஒவ்வொரு இயற் பிரிவிலிருந்தும் ஒவ்வொரு வறுமை கோட்டுக்குட்பட்ட மிகவும் தேவையான மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே உங்கள்கிட்ட நான் தயவாக கேட்டுக்கொள்வது, நீங்கள் என்ன சிரமம் இருந்தாலும் உங்களோட கல்வியை தொடருங்கள். கல்விக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு பாடசாலையில் போதிய ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், போதிய வளம் இருக்கிறது. உங்களுக்கு வழிகாட்டுறது வெளியால் தனியார் கல்வி நிலையங்கள் எல்லாம் இருக்குது. எனவே கல்வியை தொடருங்க. கல்வி வந்து நீங்கள் ஓ லெவல் வரைக்கும் போட்டி பரீட்சை இல்லை. இப்போ ஓ லெவல் வரைக்கும் நீங்கள் எல்லாரும் பாஸ் பண்ணலாம். எல்லாரும் 9 எடுத்தால் கூடி ஆச்சரியப்படுறதுக்கும் இல்லை. ஆனால் ஏ லெவல் தான் நாங்கள் போட்டியாக போகும்போது யார் முந்துறீங்களோ அவர்கள் தான் பல்கலைக்கழகம் போகலாம். அதுக்காக பல்கலைக்கழகம் போனவர்கள் தான் திறமையானவர்கள் இல்லை. அதுக்கு அங்காலேயும் நிறைய பல கோர்ஸ்கள் இருக்குது. எனவே நீங்கள் அதற்கும் போகலாம். உண்மையில் மெடிக்கல் பயோ படிச்சீங்கன்னு சொன்னால் கேம்பஸுக்கு போகாட்டி கூட உங்களுக்கு 21 துறைக்கு போகலாம். சரிதானே? ஒரு நர்ஸ், அதாவது தாதியர், அது போன்ற 21 துறைக்கு போகலாம். அதே மாதிரி மேத்ஸ் படிச்சிங்கன்னா வேறு வேறு துறைகள் இருக்குது, ஆசிரியராக வரலாம். எனவே படிச்சுட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு யோசிக்கிறோம். நீங்கள் வேணுமென்றால் உங்கள்கிட்ட அப்பா அம்மாட்ட இதென்றக்கூடிய வயல்கள் இதுகள் இருக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே கல்வி தான் உங்களுக்கு நாளை உங்களோட பிள்ளைகள் வந்து நீங்கள் மாணவர்களாக இருக்கிறீங்க, உங்களோட பிள்ளைகள் வந்து நாளைக்கு அப்பா என்ன தொழில்னு கேட்கல, தொடர்ந்து உங்களோட அம்மா அந்த அப்பா அந்த தொழிலுக்கு நீங்கள் சொல்லக்கூடாது. அது மாற வேணும், நிலைமை மாற வேணும். சரிதானே? அப்போ எங்களோட அப்பாவோ அம்மாவோ படித்தவர்கள் இல்லை, படித்ததுலேருந்து நாங்கள் வரையில நாங்கள் இன்றைக்கு அந்த நிலைமையை மாற்றிருக்கிற மாதிரி உங்களாலே மாற்ற முடியும். எங்களுக்கு இருந்த சவாலில் நான் நினைக்கிறேன் ஒரு வீதம் கூடி உங்களுக்கு இல்லை. அப்போ நாங்கள் பட்ட துன்பங்கள் பட்ட வேதனைகள் நீங்கள் படக்கூடாது என்றுதான் இன்றைக்கு விதயனைத்தும் விருட்சம் அமைப்பினர் வந்து உங்களுக்கு இவ்வாறான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிகமான மாணவர்கள் அதிகமான பயனை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக அங்கே இருக்கின்றார். அந்த வகையில் வந்து எங்களை கடந்த ஒரு நபர் இந்த இடத்துல அதே இடத்துல மிகவும் பொருத்தமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். செல்வி முருகேசு மதுஷ்டிகா, செல்வி சத்யகுமார் தக்ஷிகா, செல்வி செந்தில்குமார் சானுகா, ராகுலன் லதுஷ்கன் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு செல்வன் சுதாகரன் ஜான்சன், செல்வி சசிகா நன்றி கூறிக்கொண்டு தொடர்ந்து செல்வி குணரதன் சஸ்வினி, சசிகுமார், செல்வி சிவகுமார் தனுஷிகா, நிசாந்த் அவர்களை நன்றியை கூறிக்கொண்டு விஜயரசு முடியரசு சட்டமன்ற உறுப்பினர் கூறிக்கொண்டு அடுத்து ஜோகி கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவி.